டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலூரிலிருந்து மதுரை நோக்கி நடைப்பயணம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை அதற்கு முன்னதாக காட்சிகளை பார்க்கலாம்.
தெற்கு தெரு.
இது பற்றிய தகவல்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். ராமகிருஷ்ணன், வணக்கம். தற்போது டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது போக்குவரத்தில் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த நடைப்பயணத்தை தொடர்ந்து மேலும் விவரங்கள் என்னென்ன?
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி, மாங்குளம் ஆகிய பகுதியில் வந்து டங்ஸ்டன் சுரங்கம் வெட்டியிருப்பதற்காக மத்திய
மளிகை கடை தானேன்னு லேஸ்ல எடை போட்டுறாதீங்க. இங்க ஒருத்தர் மளிகை கடை மூலமாவே மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அரசு வந்து ஒரு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. அந்த ஒப்புதத்தை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் வந்து பல போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் வந்து இன்று வந்து மேலூர் வெள்ளிப்பட்டியில இருந்து வந்து தபால் நிலையம், மதுரை தபால் நிலையம் வரைக்கும் வந்து நடைபயணமாக செல்ல உள்ளதாக நான்கு வழிச்சாலை மதுரையிலிருந்து சென்னை நான்கு வழிச்சாலையில் செல்ல உள்ளது. அனுமதி ரத்து செய்த போலீசார் வந்து இந்த நடைபயணத்திற்கு அனுமதி செல்லாது, யாரும் நடந்து செல்லக்கூடாது என்று போலீசார் வந்து அனுமதி ரத்து செய்துள்ளது. அதனால் நடந்து செல்லக்கூடாது என்று நான்கு வழிச்சாலையில் கூறியதால் அங்குள்ள பொதுமக்கள் அதையும் மீறி நாங்கள் நான்கு வழிச்சாலையில் செல்வோம் என்று நடைபயணமாக மதுரை தபால் தந்தி நிலையத்திற்கு செல்கின்றனர். இதில் வந்து நான்கு வழிச்சாலை மதுரையிலிருந்து சென்னை செல்வதால் இங்கு வந்து நான்கு வழிச்சாலை வந்து போக்குவரத்து பாதிப்பு அதிகமாக உள்ளதால் காவல்துறை வந்து இந்த போக்குவரத்தை வந்து சரி செய்து வருகின்றனர். இப்போ வந்து நீங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க? எங்கே போய்கிட்டு இருக்கீங்க?
இது சங்ஷன் திட்டத்தை ரத்து செய்த போய்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரட்டாவட்டிலேருந்து எல்லாரும் சேர்த்து இந்த சுத்துக்கோடு கிராமத்தில் உள்ள அனைத்து நபர்களும் போராட்டம்.
இல்லை, இப்போ இது வந்து அனுமதி ரத்து செய்யப்பட்டிருக்கு, மீண்டும் போறீங்களா?
ஆமாம், இருந்தாலும் எங்களுடைய இதை நாங்கள் சுய உரிமையை எடுத்துக்கிறோம்ல, அதுக்காக நாங்கள் போராட்டம் தடுக்க முடியாதுல்ல. அவங்களுக்காக நாங்கள் நிற்க இருந்தோம்னா எங்களுடைய இது வாழ்வாதாரம் என்ன ஆகிறது? அதனால் நாங்கள் வந்து முக்கியமாக அதை ஒரு முழு உரிமை எடுத்து நாங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து கணக்கு வழக்கில் இது வந்து எத்தனை ஒன்றும் கணக்கு சொல்ல முடியாது.
இதில் எவ்வளோ பேர் கலந்துக்கிறீங்க? எவ்வளோ எது வரைக்கும் போவீங்க நடந்து?
எல்லாருமே சுற்றுக்கட்டு அனைத்து நபர்களும் போயிட்டு இருக்கோம் மொத்தமாக.
இப்போ எத்தனை மாவட்ட கிராமங்கள் சேர்ந்துருக்கீங்க? இதில் என்னென்ன செய்ய போறீங்க?
கிராமங்களில் ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது. இது வராமல் இருப்பது எல்லாமே நல்லது.
ஒரு 25 கிராமத்துக்கு மேலே இருக்கு.
இதெல்லாம் 25 கிராமம் 30 கிராமுக்கு மேலே இருக்குது. இது வராமல், இந்த கனிமம் வராமல் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் எல்லோரும் எதிர்பார்க்குறோம் வராமல் இருக்கிறதுக்கு. எல்லா மக்களும் ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
ஏன்னா எல்லா மக்கள் வந்து எல்லாருமே வந்து எங்க தவிர்க்க முடியாதா இருக்கு.
இதை வந்து எப்படின்னா, இந்த அருகில் உள்ள அனைத்து கிராமங்களும் வந்து இந்த டங்ஷன் வரக்கூடாது என்றதுக்காண்டு முழுமையாக எப்படின்னா ஊரில் உள்ள அனைத்து பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் அனைவரும் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்குருவோம். இது மாதிரி 48 கிராமங்கள் வந்து இந்த போராட்டத்தில் கலந்துருக்கோம். இதில் வந்து அனைவரும் வந்து 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து மதுரையில் உள்ள தபால் நிலையத்தை வந்து முற்றுகையிட போகிறோம், அங்கே வந்து தர்ண போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அனைத்து பொதுமக்களும் சரி, விவசாயிகள் சரி, வழக்கறிஞர்கள் சரி மற்றும் வணிகர்கள் வந்து மேலூரில் உள்ள அனைத்து கடைகளையும் அடைக்கப்பட்டு அங்கிருந்து இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும், இங்கு வந்து 2000க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டும் அவர்களை மீறி இந்த அனுமதி ரத்து செய்தும், ஆனால் இந்த அனுமதியை மீறி நாங்கள் வந்து நடைபயணமாக மதுரை செல்வோம் என்று இந்த நான்கு வழிச்சாலை, திருச்சியிலிருந்து சென்னை செல்லும் நான்கு வழிச்சாலையில் வந்து.
டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலூரில் இருந்து மதுரை நோக்கி தலைமை தபால் நிலையம் வரை ஊர் மக்கள் நடைபயணமாக போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த நேரடி காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். குடும்பம் குடும்பமாக ஒட்டுமொத்தமாக 48 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இணைந்து டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபயணம் மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த அண்மை செய்தியை பார்த்தோம். தகவல்களை செய்தியாளர் ராமகிருஷ்ணன் வழங்கிட கேட்டோம்.